விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக ஞாபகப்படுத்த வேண்டும், சிறுவர் தொழிலாளர்கள் சம்பந்தமான விடயத்தில் இந்த விழிப்புணர்வு தேவை எல்லாருக்கும். சிறுவர்களை வேலைக்கு அமர்த்த முடியாது. இந்த கடைகளை நடத்திட்டு இருக்கிற அண்ணன் மேர் இதை கட்டாயமாக கேட்டுக்கொள்ளுங்க.
ம்
உங்களோட கடைக்கு கொஞ்சம் சம்பளத்துக்கு யாரும் சின்ன படியங்கள் வர்றாங்கன்றதுக்காக கூப்பிட்டு வச்சு வேலை வாங்குறது இல்லை. என்ன அந்த மாதிரி நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
ம்
என்ன
அதிகமான இடங்களை நாங்களும் பார்த்திருக்கோம். அது மட்டுமில்லாமல் இந்த வீட்டுக்கு வேலை செய்ய பணிப்பெண்களாகவோ அல்லது சிறுவர்களை அமர்த்துவதோ ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகவும் காணப்படும் இல்லையா? ம்
என்னன்னா பல வீடுகளை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். சின்ன பிள்ளைகளை வேலைக்கு வைத்திருப்பார்கள். வெளியாக்கள் வந்தா டக்குன்னு அவர்களை வெளியில விடுறதில்லை.
ம்
உள்ளே அந்த கிச்சனுக்குள்ள வைத்து டீயை போடு, ரெடி பண்ணி வை, நான் வந்து எடுத்துட்டு வரேன் ரெண்டுட்டு போய் எடுத்துட்டு வர்றது.
ம் ம்
இந்த மாதிரியான சில சித்து விளையாட்டுகளை விளையாடுறவங்களும் இருக்கிறாங்க. தயவு செய்து சிறுவர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டாம். அது சம்பந்தமான எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாவகாரியமாக மாறிடும். ஏன்னா அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை நீங்க சூன்யமாக்குறீங்க.
ம்
படிக்கிற வயசுல வேலைக்கு வர்றாங்க, ஏதோ ஒரு குடும்ப கஷ்டத்தால தான் வேலைக்கு வர்றாங்க. நீங்க சொல்லுவீங்களா ஆயிரம் காரணங்களை. அவர்களுக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு எப்படி போவாங்க, நாங்கள் ஒரு உதவியாக தான் இதை செய்துட்டு இருக்கிறோம், சும்மா பணம் கொடுக்க இயலாதுதானே, அதுக்காக வேலைக்கு பணத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம்னு சொல்லுவீங்க.
ம்
ஆனால் உண்மையிலே முடிந்தால் படிக்க வையுங்கள். அதுதான் முக்கியமாக தேவையான விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பாக. எனவே இந்த நல்ல செய்தியை நீங்க எல்லாம் அப்படியே கவனத்தில் எடுத்துக் கொள்வீங்கன்னு சொல்லி நம்பிக்கொண்டு டெங்கை பற்றி பேச போகிறோம். இப்பொழுது தொடர்ச்சியாக நாங்களும் அப்படியே உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கோம். கொழும்பு மாவட்டம் இப்பொழுது முதல் இடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதிகமான டெங்கு நோயாளர்கள் இப்பொழுது கடந்த 11 நாட்களில் மாத்திரம் 971 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. இதுவரையில் நாடளாவிய ரீதியில் 25,891 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு மாவட்டத்தில் இப்பொழுது அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக யாழ்ப்பாணம் நவா, யாழ் மாவட்டத்திலும் 3930 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டது. கம்பகா மாவட்டம் அதற்கு அடுத்தபடியாக இருக்குது. கண்டி மாவட்டம் 4ஆம் இடத்திலும், ரத்னபுரி இப்படி தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. எனவே அவதானமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். 9 மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது இந்த குறுகிய காலத்துக்குள். ஆக சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். டெங்கு நுளம்புகள் பரவாமல் இருப்பதற்கு நீங்க தான் முக்கிய காரணமாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக. என்னடா நாங்கள் தான் டெங்கு நுளம்புகளை பரவ செய்கிறோம்.
ம்
எல்லாவற்றையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். சுற்றுப்புற சூழல் உள்ளிட்ட அனைத்தையும் உங்களுடைய வீடு, பக்கத்து வீடு எல்லாரோடையும் நீங்க சகஜமா பழகுவீங்க தானே.
ம்
பழக அவர்கள் துப்புரவு செய்யலாட்டியும் கூட நீங்க டக்குன்னு சொல்லணும். ஆனா என்ன மாதிரி நாங்கள் சண்டே ஒரு மாதிரி எல்லாரும் சேர்ந்து சுத்தம் செய்வோமா என்று கேட்கணும்.
ம் அதான் ஒரு சின்ன சிரமதானத்தை போடுவோமா, அப்படி பேசி இப்ப கலந்துரையாடி நீங்க ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று நாங்களும் சொல்லிக்கொண்டு
என்ன ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை என்பது உலகளவில் மிக பிரபலமான ஒன்று. அடிக்கடி தரப்பட்டியல்கள் எல்லாம் வெளியிட்டு இருக்கும். இப்போ புதிதாக வெளியிட்டிருக்கிற தரப்பட்டியலின் அடிப்படையிலே இந்த சுற்றுலா செல்றதாக இருந்தா மக்களே நீங்கள் செல்ல வேண்டிய சிறந்த இடங்கள் என்ற ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அந்த பட்டியலில் இலங்கைக்கு 3ஆம் இடம் கிடைத்திருக்கிறது அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயம். முதல் 10 இடங்களுக்கு இடம் பிடிக்கிறதே பெரிய விஷயம். அதிலே 3ஆம் இடம் இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது.
ம்
அதுவும் உலகளவில் பிரபலமாக இருக்கின்ற ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை, அமெரிக்காவிலிருந்து வெளியாகின்ற சஞ்சிகை. இந்த சஞ்சிகையில் இப்படி ஒரு பட்டியலில் இலங்கை 3ஆம் இடத்தை பிடித்தமை மகிழ்ச்சியான விஷயமா இருக்கிறது. இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையை வளர்ப்பதற்கு நிச்சயமாக இந்த பட்டியல் மிக முக்கிய பங்கை வகிக்கும் என்பதில் மாற்று கருத்து இடமே கிடையாது.
ம்
ஏனென்றா இலங்கைக்கு சுற்றுலா செல்லணும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை கூட இது தூண்டக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இது அந்த அளவுக்கு பிரபலமான சஞ்சிகையாக காணப்படுகிறது. மற்றது ஒரு நாட்டுக்கு எங்கேயாவது சுற்றுலா போகணும் என்று முடிவெடுக்கும் போது இந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்ப்பார்கள். அந்த நேரத்துல எல்லாம் இந்த ஃபோர்ப்ஸ் சஞ்சிகையினுடைய பட்டியலெல்லாம் வெளியில வரும். ஆகவே அந்த நேரங்களில் கூட இலங்கையினுடைய அந்த பட்டியலில் இலங்கை நாடு முன்னால் இருக்கிறது என்பது, அதாவது பட்டியலில் மேலே இருப்பது என்பது சிறப்பான விஷயமாக காணப்படுகிறது. ஆகவே சுற்றுலாத்துறை சார்ந்த எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் அவர்களுடைய அந்த அளப்பரிய சேவை, சிறந்த சேவை காரணமாக தான் இந்த பட்டியலில் 3ஆம் இடம் இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது.
கடந்த மார்ச் 26ஆம் தேதி அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு தான் அந்த கப்பல் வந்ததாம். என்ன உங்களுக்கு தெரியும், மோதி விபத்துக்குள்ளானது.
ஓ ம்
அதுல 6 பேரும் உயிரிழந்திருந்தாங்க. 6 பேர் உயிரிழந்த சம்பவம் நிகழ்ந்திருந்தது. சரக்கு கப்பல் ஒன்றுதான் அமெரிக்காவில் அந்த பாலத்துல மோதி அந்த பாலம் சிதைவடைந்து முற்றாக உடைந்து சேதமாக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
மீண்டும் ஓபன்
அந்த அந்த பாலத்தை மீண்டும் துரித கதியில் புனர் நிர்மாணம் செய்து
பாருங்க, இரண்டு மாதத்துக்குள்ளே திருத்திட்டாங்க வேகமா.
ஆகவே மீண்டும் இவ்வாறு திறந்து வைக்கப்படுகின்ற அந்த பாலத்தை பார்ப்பதற்கு நிறைய பேர் ஆசைப்படுறாங்களாம். ஏனென்றால் அதை பெருசா நினைக்காதவர்கள் கூட அது உடைந்த பிறகு அதை பற்றி அவதானிக்க வலிக்கிட்டாங்க.
ஓ
சிங்கப்பூருக்கு சொந்தமான ஒரு சரக்கு கப்பல் தான் இவ்வாறு அந்த பாலத்தில் மோதியது, பாலம் உடைந்தது. அந்த காட்சிகள் எல்லாம் வீடியோவாக வெளியாக இருந்தது. ஆகவே அந்த பாலம் மீண்டும் திறக்கப்படுகிறது அப்படின்ற செய்தி நிறைய பேருக்கு சந்தோஷமான செய்தியா இருக்கும். என்ன போக்குவரத்துக்கு இலகுவா இருக்கும் தானே.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா நாங்கெல்லாம் ஒருக்கா போயிட்டு வரோம்.
ஆனா இவ்வளவு வேகமா செய்து முடிச்சிருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி.
2 மாதத்துக்குள்ளே பாருங்க, வேக வேகமாக. அதுதான் அந்த கட்டுமான துறை எங்கேயோ போயிட்டாங்க அவங்க எல்லாம்.
அதுதான் அதுதான்.